Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இன்னைக்கு raw முடிஞ்சிருச்சு, ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு. சரி, இந்த வாரம் ரால என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல் முதலாக சேனலுக்கு வந்திருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஷோ ஆரம்பித்த உடனே இந்த நியூ டே டீம் வராங்க. ரசிகர்கள் முன்னாடி தனக்கு வரவேற்பு கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. எல்லாருமே நியூ டே சக்ஸ்ன்னு தான் சொல்கிறாங்க. எல்லாருமே ராக்ஸ்ன்னு சொல்ல மாட்டேங்க, சக்ஸ்ன்னு தான் சொல்கிறாங்க. நியூ டே டீமை பேச விட மாட்டேங்காங்க. அண்ட் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு ஜே ஊசோ வராரு. ஜே ஊசோ வந்ததுக்கப்புறமா ஜே ஊசோ சொல்றாரு, அவங்கள தான் பேச விடுங்களேன் அப்படின்னு. ஆனால் ஃபேன்ஸ் யாருமே எக்ஸேவியர் வுட் மற்றும் கோஃபி கிங்ஸ்டன் பேசுகிறத விரும்பலை. இந்த மக்களே பேச விரும்பலை, நீங்கள் எதுக்கு இந்த இடத்துல இருக்கீங்க, போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜே ஊசோ வந்து நியூ டேயை விரட்டி விட்டுட்டாரு. அண்ட் இந்த இடத்துல ஜே ஊசோ என்ன சொல்றாருன்னா, நெக்ஸ்ட் வீக் வந்து ட்ரைபல் சீஃப்க்கான மேட்ச் இருக்குது. அண்ட் எனக்குள்ள நிறைய பிரச்சனை இருக்குது. ஒரு பக்கம் ட்ரைபல் சீஃப் யாரு, ஒரு பக்கம் சோலோ சிகோவா, ஒரு பக்கம் ட்ரூ மாக்கின்டயர். இவங்களெல்லாம் கடந்து ரால சர்வை பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா. எல்லாருமே புரிஞ்சுக்கோங்க. ட்ரூ நீ எங்கே இருக்கிற, நான் இந்த இடத்துக்கு வா, நான் நான் தூக்கி போட்டு மிதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ஆனால் ட்ரூ மாக்கின்டயர் வர மாட்டேக்காரு. ஸ்க்ரீனில் சோலோ சிகோவா தான் பேசுகிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நெக்ஸ்ட் வீக் வந்து உங்கள் ஃபேமிலிக்கும் சரி, இங்கே இருக்க எல்லாத்துக்கும் சரி, ஒரிஜினல் ட்ரைபல் சீஃப் யார் அப்படிங்கிறது தெரியும். நெக்ஸ்ட் வீக் ரோமன் ரெயின்ஸ்க்கும் எனக்கும் ட்ரைபல் சீஃப் மேட்ச் இருக்குது. இந்த மேட்ச்சில் நான் தான் வெற்றி பெறுவேன். ஆல்ரெடி நான் தான் ட்ரைபல் சீஃப். இந்த மாலை என் கழுத்தில் தான் இருக்க போது, ஸ்டில் வாழ்க்கை முழுக்க என்கிட்ட தான் இருக்க போகுது. அண்ட் ஜே, அதுக்கப்புறம் நீ என்னை எக்னாலேஜ் பண்ணியே ஆகணும், உன் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருமே என்னை எக்னாலேஜ் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. ஜே ஊசோ இவரே கவனிச்சிட்டு இருக்கும்போது பின்னாடியோடி பார்த்தீங்கன்னா ட்ரூ மாக்கின்டயர் வந்துட்டாரு. ட்ரூ மாக்கின்டயர் வந்து ஜே ஊசோவை அட்டாக் பண்ண பார்க்காரு. பட் ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா தப்பிச்சிட்டாரு. ஆனால் செகண்ட் டைம் பார்த்தீங்கன்னா ட்ரூ மாக்கின்டயர் கிளைமோர் போட்டுட்டாரு. போட்டது மட்டும் இல்லாமல் கொடூரமாக அட்டாக் பண்ணிட்டாரு. ஸோ அதுக்கப்புறமா பேக் ஸ்டேஜில் இருக்கிற ரெஃபரி, செக்யூரிட்டி கார்ட்ஸ் இவங்க எல்லாருமே வந்து ட்ரூ மாக்கின்டயரை தடுத்து நிறுத்துறாங்க. ஆனாலும் ட்ரூ மாக்கின்டயர் காட்டாத்து வெள்ளம் மாதிரி யாரையுமே எதிர்கொள்ளாமல் அவர் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாரு. ஸோ அந்த நேரத்தில் திருப்பியும் வந்து ஜே ஊசோக்கு கிளைமோர் போட்டு போகிறாரு. ஒன்றுக்கு ரெண்டு தடவை கிளைமோர் போட்டுட்டு இன்னைக்கு தன்னுடைய வில்லத்தனத்தை ட்ரூ மாக்கின்டயர் காட்டிட்டு போயிருக்காரு. சரி, அப்படியே பேக் ஸ்டேஜுக்கு போகாமல் அங்கே ஒரு செக்மெண்ட் நடந்திருக்குது. இன்றைக்கி மாஸ்டர் ஜாக் கேபிள் அவர் வந்து அவருடைய பெஸ்ட் ஃப்ரெண்டான ஓட்டிஸ் கூட மோத போகிறாரு. அதை பற்றி கேட்கும்போது என்ன சொல்கிறாருன்னா, ஓட்டிஸுக்கு ரெஸ்லிங் ஸ்கில்ல கற்றுக் கொடுத்தது நான் தான். அவனும் நானும் சேர்ந்து டாக் டீம் டைட்டில் வின் பண்ணியிருக்கிறோம். அவன் என்னை பார்த்து ஒரு விஷயம் சொல்லிட்டான், இது வரைக்கும் நீ டைட்டிலே வின் பண்ணதில்லைன்னு. அதனால என் மனசுக்குள்ளே ஓட்டிஸை ஒரு விரோதியை தான் பார்த்துட்டு இருக்கிறேன். இன்றைக்கி ஓட்டிஸை நான் சாகடிக்க போகிறேன், அவன் என்கிட்ட தோக்க தான் போகிறான் அப்படிங்கிற மாதிரி ஜாக் கேபிள் பேசுகிறாரு. அண்ட் மெயின் ஷோக்கு ரோமா இப்போ ஜாக் கேபிளுக்கும் ஓட்டிஸுக்கும் தான் மேட்ச் நடக்குது. காய் சீரியஸ்லி சொல்கிறேன், நீங்கள் இதை பாருங்கள். ஓட்டிஸோடைய பெஸ்ட்டு மேட்ச்னா இதை நான் கண்டிப்பாக சொல்லுவேன். உண்மையிலேயே மாஸ்டர் நல்லா தாங்க சொல்லி கொடுத்துருக்காரு. மாஸ்டருடைய லாக்கை மாஸ்டருக்கே போடுவார், தட்டுதா தட்டுதான்னு. முடியலையே, ஓட்டிஸை தோக்கடிக்கிறதுக்காக ரீட் பிரதர்ஸ் வராங்க. அவங்களையும் தூக்கி போட்டு மிதித்து கடைசியில் இவினியில் இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து ஒரு பெரிய சோதனையை பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் டிஸ்ட்ராக்ஷன் ஆனவர் கரெக்டாக நம்ம சாட் கேபிள் கால் லாக்க போட்டார். நான் டேப் அவுட் பண்ண மாட்டேன், முடிஞ்ச அளவுக்கு நான் இதில் முயற்சி பண்ணுவேன், எப்படியாவது ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டிஸ் முயற்சி பண்ணாலும் ஃபைனலி அவரால் வலி தாங்க முடியல, டேப் அவுட் பண்ணிட்டாரு. இந்த மேட்சோடைய வெற்றியாளர் ஜாட் கேபிள். இன்னைக்கு ஒரு அசுர வெற்றி. ஸோ அதுக்கப்புறமா அக்கீரா தோசா வரல போல இருக்குது. மேக்ஸ் துர்பி தான் பார்த்தீங்கன்னா சரிப்பா விடு பார்த்துக்கலாம்னு சொல்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறமா லீவ் மோர்கனுக்கும் ரெக்கல் ராட்ரிகஸுக்கும் நெக்ஸ்ட் வீக் மேட்ச் இருக்குல்ல, அதுக்கான ப்ரோமோ. ஏன்னா இன்னைக்கு ரெக்கல் ராட்ரிகஸ் வரல போல இருக்குது. லீவ் மோர்கன் வந்தாங்களா? அவங்களையும் பார்க்கலையே. பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ளேயே பிரிவு வருது. ஏன்னா எல்லாருமே லீவ் மோர்கனை லீடர் மாதிரி பார்க்குறாங்க. தனக்கான உரிமையை தேடி ஃபின் பேலர் அலையிறாரு. ஆனால் யாருமே மதிக்க மாட்டாங்க. ரெக்கல் ராட்ரிகஸை கூட பாருங்களேன், அப்படியே சிரிச்சுக்கிட்டு ஃபின் பேலர் போனதுக்கு அப்புறமா மூஞ்சி உருன்னு வச்சுக்கிறாங்க. ஸோ ஃபின் பேலர் பக்கம் அந்த மூஞ்சி தெரியுது அவங்களுக்கு, ஏதோ கடமைக்கு சிரிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. எல்லாருமே லீவ் மோர்கனை தான் லீடர் மாதிரி பார்க்காங்க போல இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரம் ஃபின் பேலருக்கு ஆப் ரெடி. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆர்ட்ரூத்துடைய டைமு. ஆர்ட்ரூத் வந்து நெக்ஸ்ட்டு வந்து பீட்டன் கூட மோத போகிறாரு. வரும்போதே பூட்ஸை கிண்டல் அடிச்சுட்டே பேசிட்டு வராரு. பூட்ஸு கடுப்பாகி அவர் என்ட்ரன்ஸுக்கு முன்னாடியே அடிக்கிறாரு. ஏன்டா என் பேர் பூச்சாடா, என் பேர் பீட்டன், சும்மா பாட்டு பாடுறேன்னு சொல்லிட்டு பூச்சு பூச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கடுப்பாகி அடிச்சிட்டாரு. அதாவது மைக் எடுத்து வழக்கமாக பாட்டு போட்டு வரல ஓட்ஸ் சாப்புன்னு, அதில் பீட்டனை பூச்சுன்னு சொல்லிட்டாரு. அதான் கவம். பேக் சைடில் இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பாக நம்பர் ஒன் கண்டெண்டராக இருக்கிற இரண்டு பேர் டொகாடாகாய் அண்ட் இயோஸ்காய் ரெண்டு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் ரெண்டு பேரில் யார் வேணாலும் இன்டர்கான்டினென்டல் சாம்பியனா எங்களுக்கு சந்தோஷம் தான். ஏன்னா டேமேஜ் கண்ட்ரோலுக்குள்ள ஒரு ஐசி சாம்பியன்ஷிப் வரணும், அது நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. So next first round of the semifinal intercontinental championship match டொகாடாகாய்க்கும் ஸ்டோகி ஸ்டாக்குக்கும் நடக்குது. டொகடாகாய் இது வரைக்கும் டபிள்யூபிள்யூல சிங்கிள்ஸ் டைட்டில் எதுவும் வின் பண்ணது கிடையாது. அவங்க வின் பண்ண ஒரே டைட்டில் டாக் டீம் டைட்டில் தான் டூ டைம் வின் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மேட்சுடைய ஃபைனலில் பார்த்தீங்கன்னா டொகடாகாய் வந்து வெற்றி பெற்றுட்டாங்க, செமி ஃபைனலுக்கு போயிட்டாங்க. நெக்ஸ்ட் வீக் நெட்ஃப்ளிக்ஸால் பார்த்தீங்கன்னா இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் உமன் டிவிஷனில் இருக்கிற இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பாக இவங்க மோத போகிறாங்க. ஆப்போனண்ட் யாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஜட்ஜ்மெண்ட் டேஸ் நெக்ஸ்ட் வராங்க. Judgment Day versus Viking Raiders versus and நம்ம டேமியன் பீஸுக்குள்ள ஒரு சிக்ஸ் மேன் டாக்டி மேட்ச் இருக்குது. எங்க கவனிச்சிங்களா? ஜட்ஜ்மெண்ட் டே புது தீம் மியூசிக்கில் வந்துருக்காங்க. எங்க பழசே நல்லா தாங்க இருந்தது. நெக்ஸ்ட்டு வார் ரைடர்ஸ், ஓ வைக்கிங் ரைடர்ஸ் வார் ரைடர்ஸ் வந்து பேரை மாற்றிட்டாங்களே, அவங்க கூட டேமி பீஸ் டேமி பீஸ் கூட தன்னுடைய தீம் மியூசிக்கில் பட்டி டிங்கரிங்லாம் பார்த்து கொஞ்சம் வித்தியாசமாக கொண்டு வராரு. இந்த மேட்ச் நல்லா தான் போயிட்டு இருக்குது. இந்த மேட்சுடைய ஃபைனல் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா டேமியன் ப்ரீஸ் வந்து டாமினிக் மிஸ்டருக்கு சோக் சலமை போட்டு வெற்றி பெற்றுட்டாரு. வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபின் பேலர் வந்து டேமியன் ப்ரீஸை அட்டாக் பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வார் ரைடர்ஸ் வந்து டேமியன் பீஸை சேவ் பண்ணிட்டாங்க. தோத்தாலும் நம்ம கொஞ்சம் கெத்து காத்தணும்டா அப்படிங்கிறதுல ஃபின் பேலர் இருக்கார் போல இருக்குது. என்னதான் தோத்தாலும் நம்ம டேமியன் பீஸ் அடித்த சந்தோஷத்தில் இன்னைக்கு போயிட்டாரு. ஃபின், நீங்கள் லீடரா இல்லாட்டா லீவ் ஒர்க் லீடரா? உங்களுக்குள்ளேயே ஒரு பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருக்குது. கூடிய சீக்கிரம் டேமியன் பீஸுக்கு விழுந்த மாதிரி ஃபின் பேலருக்கும் கூட்டம்லாம் சேர்ந்து அடிப்பாங்க போல இருக்குது. ஏன்னா ஒரு பொம்பளை பேச்சை தான் லட்சுமி டேரி எல்லாருமே கேட்டுட்டு இருக்கிறாங்க, அதனால சொல்கிறேன். பேக் ஸ்டேஜில் ஜே ஊசோ ட்ரூ மார்க்கெட்டர் அடிச்சுட்டானே அப்படின்னு கோவத்தில் போகும்போது, கவலைப்படாத ஜே, நெக்ஸ்ட் வீக் வந்து உனக்கும் ட்ரூக்கும் ஒரு மேட்ச் வச்சிருவோம், அதில் உன்னுடைய கோவத்தை நீ வெளிக்காட்டிக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராவோடைய ஜென்ரல் மேனேஜர் ஆடம் பியர்ஸ் சொல்லிட்டாரு. சரி நெக்ஸ்ட் வீக் அவனை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. நெக்ஸ்ட் வீக் இவங்க ரெண்டு பேருக்குள்ள மேட்ச் இருக்குப்பா. லுட்விகேசன் நெக்ஸ்ட் வராரு. நான் இன்டர்கண்டினல் சாம்பியன்ஷிப்பாக மோதினேன், தோற்று போயிட்டேன், பட் இருந்தாலும் பிரான் பிரேக்கரை நான் அலற விட்டுட்டேன். நான் வந்து நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது ஷேமஸ் வந்துட்டாரு. ஷேமஸை இன்ஜுரி ஆக்குனது யாரு? லுட்விகேசர்ல வந்துட்டாரு. வந்த உடனே லுட்விகேசரை அடிக்கிறதுக்கு தான் ஷேமஸ் முயற்சி பண்ணுறாரு. ஷேமஸ் லுட்விகேசரை அடிக்கும்போது லுட்விகேசர் பயந்து போயிட்டாரு. ஸோ கூடிய சீக்கிரம் ஷேமஸுக்கும் லுட்விகேசருக்கும் கூட ஒரு மேட்ச் இருக்கும் போல இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு வாரத்துக்கு அப்புறமா ஷேமஸ் மண்டே நைட் ராக்கு ரிட்டர்னாக இருக்காராம். காரணம் ஒரு இன்ஜுரியிலேருந்து ரெக்கவரி ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பெருசாக இன்ஜுரி ஏற்படல. பேக் சைடில் ரேமஸ் ஸ்டுடியோ லாக்கர் ரூமில் பார்த்தீங்கன்னா வெளியில் நின்று ஓட்டிஸ்ட்டை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. இன்றைக்கி உன்னால் முடிஞ்ச அளவுக்கு நீ மோதின, வெற்றி பெறத்துக்கு ட்ரை பண்ண, பட் ஆனால் முடியலை, கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டி தள்ளுறாரு. அப்போ அந்த இடத்துக்கு கோஃபி கிங்ஸ்டன் எக்ஸிக்யூட்டிவ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ரே நீ வந்து நல்லாவே பேசுகிற, ஃபஸ்ட்டு எங்களை லாக்கர் ரூமுக்கு அலோவ் பண்ண மாட்டேன்னு சொன்னேன், நீ லாக்கர் ரூமுக்கு தகுதியான ஆளா அப்படின்னு கேட்கும்போது, லாக்கர் ரூமில் நான் லீடராக இருக்கிறேன், காரணம் எல்லாருக்கும் என்ன பிடிச்சிருக்குது, அவங்க தான் ஓட் பண்ணி என்ன செலக்ட் பண்ணாங்க. அப்படியா, எங்களை கூட ஓட் பண்ணுவாங்களே, நம்ம வேணால் ஓட்டிங் வச்சுக்கலாமா? ஓகே நான் ரெடி, ஆனால் ஓட்டிங் முன்னாடி உன் முகத்தரையை கிழிக்கணும், உங்கள் ரெண்டு பேருடைய முகத்தரையும் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோஃபி கிங்ஸ்டன் எக்ஸிக்யூட்டிவ் சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. மேட்சுக்கு சேலஞ்சு பண்ணுறாங்களாமா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இஎஸ் காய் வந்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பாக மோத போகிறாங்க. அவங்களுடைய ஆப்போனன்ட் வந்து லைரா வெல்கேரியா. ஒரு பக்கத்துல இருந்து இந்த மேட்சை டொக்கடா காயும் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கிறாங்க. சாரிங்க, டக்கோட்டா காய் பேரை டொக்கட்டா டொக்கட்டான்னு சொல்லிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, டகோடா காய் டி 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 தான் வரும். இந்த மேட்ச்சில் நானும் இஎஸ் காய் வெற்றி பெறுவாங்க, ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே ஒரு மேட்ச் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். பட் ஆனால் டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் லைரா வெல்கேரியாவை வெற்றி பெற்றாங்க. நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா டக்கோடா காய்க்கும் லைரா வெல்கேரியாவுக்கும் தான் செமி ஃபைனல் மேட்ச் நடக்குது. இதில் லைரா வெல்கேரியா வெற்றி பெற்றது அவங்களாலே நம்ப முடியல போலுக்குது. அந்த ஆசம் மூமெண்ட்டை பண்ணாங்க பாருங்க, வேற லெவல். மெயின் இவெண்ட் டைமுக்கு வந்துட்டோம். செத் ஃப்ரீக்கிங் ராலன்ஸுக்கும் சிஎம் பாங்குக்குமான அந்த ஃபேஸ் டு ஃபேஸ் கான்ட்ரவர்சி அதுதான் இன்னைக்கு மெயின் இவெண்ட்டாக நடந்தது. இவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத ஒரு எயிட் ஹவர் எட்டு மணி நேரமா ஐயோ சாரி எயிட் மினிட்ஸ் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இதில் சின்ன ஹைலைட்டை பேசிக்கலாம். செத் ஃப்ரீக்கிங் ராலன்ஸ் மற்றும் சிஎம் பாங்க் நேருக்கு நேர் பேசிக்கிறாங்க. ரோமன் ரெயின்ஸ் கெட்டவனா மாறுறதுக்கு முக்கியமான காரணமே நீ தான், நீ அன்னைக்கு அவன் முதுகில் அடிச்சதுனால தான் அந்த வஞ்சம் வந்து அவன் முதுகில் வந்துருச்சு. ஸோ அதனால் முழுக்க முழுக்க ரோமன் கெட்டவனாவதுக்கு நீ தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சிஎம் பாங்க் செத்தை பார்த்து பேசுகிறாரு. அதே மாதிரி உனக்கு காலு கையெல்லாம் நல்லா இருக்கா, இன்ஜுரி எதுவுமே இல்லையே, ஏன்னா நான் வந்து மீண்டும் உன்னை இன்ஜுரி ஆக்க போகிறேன்னு சொல்கிறாரு.
Seth Rollins சும்மா இல்லைங்க, அவரு பங்குலையும் பேச்செல்லாம் பின்னி எடுத்துட்டாரு. குறிப்பாக cm punk பற்றி என்ன சொல்லியிருப்பாருன்னா, நீ ஒரு கேன்சர் நோய், என் தலையில் ஒரு கேன்சர் நோயை என் தலையில் குடஞ்சிக்கிட்டே இருக்கிற, உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, நெக்ஸ்ட் வீக் வந்து உன்னை நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கூட பேசியிருக்கிறாரு. ஸோ இவங்க ஸ்பீச்சை நான் முழுக்க முழுக்க ரெஸ்லிங் கிங் டூவில் பார்த்தீங்கன்னா என்ன பேசினாங்க அப்படிங்கிறத ஒரு எயிட் மினிட் வீடியோவாக போட்டுட்டேன். ஸோ அதனால் இதில் தான் என்ன எக்ஸ்பிளைன் பண்ணாலும் உங்களுக்கு புரியாது. நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ரெஸ்லிங் டூவில் பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான raw அவ்வளோதான். ஃபைனல் raw ஆஃப் the கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக ராவை யூஎஸ்ஏ நெட்வொர்க் தான் டெலிகாஸ்ட் ஆகிறாங்க. இதோட முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி raw எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.